துவையல் பாருங்கள், பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இது சூப்பராக இருக்கும். வெயிட் லாஸ் சட்னி இது. அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கருப்பு காணம் பார்த்தீங்களா, அது 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை வறுத்துட்டு நம்ம சமையலில் சேர்த்துட்டோம்னா ரொம்ப நல்லது. வறுக்காமல் நம்ம சாப்பிடக்கூடாது. பாருங்கள், கருப்பு காணம் சேர்த்துட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு 5 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். 4 வெள்ளைப்பூடு இது கூட சேர்த்துருக்கேன். அதையும் கொஞ்சம் நான் ஒரு நிமிஷம் வதக்கிட்டு தக்காளி பழம் ஒரு 3 சேர்த்துருக்கேன். அதையும் கொஞ்சம் வதக்கிட்டு இது கூட கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். ஏன்னா இதை மட்டும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் கொத்தமல்லி சேர்த்துட்டோம்னா இது வந்து வாய்வு, பித்தம், பசியை நல்லா தூண்டும் இந்த கொத்தமல்லி சேர்க்குறது. கொத்தமல்லியை பார்த்தா எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. வாங்கி நம்ம துவையல் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். இந்த கொத்தமல்லி வதங்குறக்காண்டி கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். நம்ம உப்பு போட்டதுனால கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். கொத்தமல்லி, தக்காளி எல்லாமேவும் நம்ம வதக்கிட்டு வதங்கினோடனேவும் இது கூட நம்ம நிலக்கடலை பருப்பு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்கிருச்சு பாருங்கள். நிலக்கடலை பருப்பு ஒரு 3 டேபிள் ஸ்பூனு, அந்த தொலியெல்லாம் எடுத்துட்டு நான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இது வந்து தேங்காய் துருவல் ஒரு 4 டேபிள் ஸ்பூனு. இதுவும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். புளி ஒரு கொஞ்சம் ஒரு சேர்த்துருக்கேன். தக்காளி 3 தக்காளி சேர்த்ததுனால புளி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதை நல்லா கொஞ்சம் லேசாக கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். சாதத்துக்கு ரச சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இதை சேர்த்து சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்தாச்சு. சூப்பராக இருக்கு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அட்டகாசமான துவையல்.